ஆ ஆ
வணக்கம், என் பேர் இன்னும் சவுண்ட் வேணுமா?
நல்ல சத்தமா.
வணக்கம், என் பேர் அனுராதா மகேஷ்குமார். நான் வந்து மகேஷ்குமார் ஐபிஎஸ் அவங்களுடைய ஒய்ஃபு. எனக்கு வந்து நேற்றைய நாள் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். என் வாழ்க்கையில் பெரிய இடி மாதிரி விழுந்த ஒரு நாள் அது. என்னுடைய திருமண நாள். ஆக்சுவலி நேற்று எங்களுடைய திருமண நாள் அதுவுமே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால என் கணவருக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை எழுப்பி அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணதுங்கிறது இன்னுமே என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களுக்கு அது வந்து எவ்வளோ மன உளைச்சல், எங்களுடைய சின்சியரான ஒரு உழைப்புக்கு கிடைச்ச பெரிய அவமானம் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவ்வளோ எங்கே வேலை செஞ்சாலும் அங்கே தங்கமாக தான் வேலை செஞ்சுருக்காரு. இன்றைக்கும் யாரை கேட்டாலும் ஒரு தெய்வமேனு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே அவர் நல்லது தான் செஞ்சுருக்கிறாரு. யார் முகம் தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ உதவி தான் செஞ்சுருக்கிறாரு. பட் ஒரு பழிவாங்கும் செயலாக இந்த ஒரு பெண் காவலர் அவங்க செஞ்சது வந்து இன்னைக்கு என் கணவர் பாதிக்கப்பட்டனால என் குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டு செதஞ்சு நிற்கிதோ அது மாதிரி இன்னொருத்தங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி தான் இன்னைக்கு நான் பேட்டி நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணினது. என்ன ப்ராப்ளம்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ அந்த பொண்ணு பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க என் கணவர் மேலே. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். ஃபோனில் கெஞ்சி இருக்கேன் அந்த பொண்ணுக்கிட்ட எத்தனையோ தடவை, நீ இந்த மாதிரி செய்யாதம்மா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி நானும் ஒர்க் பண்ணதுங்கிறனால எனக்கு அதனோட வேதனை தெரியும். ஒரு பெண் காவலருங்கிறப்ப எங்கள் அப்பாவும் POLICE டிபார்ட்மெண்ட் தான், எங்கள் குடும்பமே POLICE இல் இருந்ததுங்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எங்கள் எப்படி அநீதி நடந்தால் நாங்கள் அது கண்டிப்பாக நாங்கள் எதிர்த்து தான் கேட்பேன், சப்போர்ட் பண்ண மாட்டேன். பட் இப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு HARRASMENT டுன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். அது நான் பல முறை என் கணவரையும் நான் கண்டிச்சிருக்கேன், அவங்களையும் நான் கண்டிச்சிருக்கேன், ரெண்டு பேரையுமே. ஆனால் அது இந்த இன்னைக்கு இப்படி ஒரு பழிவாங்கும் செயலை என் திருமண நாள் அன்னைக்கே அது வந்து வேணும்னே அவங்க செஞ்சு எங்கள் குடும்பத்தை பிரிக்க பார்த்துருக்காங்க. அது அவங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத வேதனையில் எங்களுக்கு இருக்குது.
அவங்க எதனால இப்போ அப்படி கம்ப்ளைண்ட், இவ்வளவு நாள் இல்லாம இப்போ எப்படி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இத்தனை நாளும் அவங்க அப்பப்போ காசு கேட்பாங்க, செய்வாங்க. இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகரில். அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவர்கிட்ட கேட்டு இப்போ த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனால தான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. அவங்களுடைய வீடு கட்டிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே இவர் வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தான் சப்போர்ட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ அந்த வீட்டை கட்டணுங்கிறப்ப நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அந்த மாதிரி சம்பாதிக்கிற ஆளுகள்லாம் இல்லை. நாங்கள் நேர்மையான அதிகாரிகள். எங்கள்கிட்ட அந்த மாதிரி 25 லட்சம்ன்றெல்லாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது?
அந்த மாதிரி அவங்க கேட்டு அதை த்ரெட்டன் பண்ணனால தான் இன்னைக்கு இப்படி ஒரு தவறாக என் கணவர் மேலே பாலியல் துன்புறுத்தல், SEXUAL HARRASMENT அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது. அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள தெரிஞ்சே தான் ரெண்டு பேரும் பழகுனாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பின்ன அது எப்படி பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல்னு அவங்க சொல்ல முடியும்? இந்த இது
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க இல்லீகல் கான்டாக்ட்ல இருந்ததா சொல்றீங்க. எத்தனை வருஷமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு இருந்து நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்போ தெரிய வரும்?
கடந்த ஒரு வருஷமா சார்.
ஒரு வருஷமா இருக்கும், கடந்த ஒரு வருஷமா இருக்கும்.
அதே நம்ம நீங்க கேட்டீங்களா அவரை? நீங்க என்ன புகார் கொடுத்தீங்களா காவல் நிலையத்துல?
கேட்டேன். இல்லை இல்லை, நான் புகார் இல்லை சார், எனக்கும் குடும்பம் தான் சார். எனக்கும் இப்போ பிள்ளை குட்டி இருக்குது. நான் வந்து அந்த குடும்பத்தை ஏன் கௌரவம் ஏன் மானம் அது எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி அணைச்சி போய் இல்லை சரியா போயிடும் சரியா போயிடும்ட்டு தான் நம்ம பேசுவோம். இப்படி இது வரைக்கும் அவர் எந்த தப்பும் இந்த மாதிரி செஞ்சதே இல்லை. எப்படியோ அவர் ஒரு ஆனால் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடு, ஏதோ ஒரு உதவி மனப்பான்மை நிறைய இருக்கிறவர். அதனால அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய இது கஷ்டத்தை எல்லாம் சொன்னப்போ கொஞ்சம் உதவணும்னு நினச்சிருப்பாங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணி அப்படியே இது பண்ணியிருக்கணும். அதுதான் அங்கே உண்மையாக இருக்கும். நீங்கள் யாரை வேணால் விசாரிச்சு பாருங்க, அவர் உதவாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் உதவின்னு இதை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர் உதவி செஞ்சிருப்பாரு. முகமே தெரியாதவங்களுக்கு கூட ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் கூட உதவுறவர் தான் அவர். நீங்கள் அவர் வேலை செஞ்ச எல்லா பக்கமுமே நீங்கள் விசாரிச்சு பாருங்க. இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் இந்த பொண்ணு செஞ்சது. அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற இதை மாற்றிட்டு தவறாக அவங்க வேலை செஞ்ச இடத்துல கையை பிடிச்சிருந்த மாதிரியும் காலை பிடிச்சிருந்த மாதிரியும் அவங்கள துரத்தி துரத்தி இது பண்ண மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இதுக்கு உண்டான எவிடன்ஸும் இருக்குது. அப்போ அவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது. மனசாட்சிங்கிறது எல்லாருக்கும் வேணும். ஒருத்தங்களுடைய இதை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட்ல வந்து 25 வருஷமா கஷ்டப்பட்டு வளர்த்தி எடுத்த பேரை ஒரே நாளில் எல்லார் முன்னாடியும் போட்டு செதைச்சிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த பேரை வளர்த்தி எடுத்துக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த காக்கி சட்டைங்கிறது எவ்வளவு முக்கியம். காக்கி சட்டைங்கிறது ஆசை ஆசையாக போட்டது. அதை வந்து அதை இப்போ அந்த சட்டையை வந்து உருவி எடுக்கணும்னு நினச்சி செஞ்சால் அதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. எங்கள் உயிரை வந்து அது பிச்சு எடுக்கிற மாதிரி அவ்வளோ ஆசையாக போட்டுக்கிட்ட சட்டை அது. அவரும் சரி நானும் சரி, எங்களுக்கு வந்து காக்கி சட்டை தான் எல்லாமே. காக்கி சட்டை மேலே தான் காதல் வந்ததே. அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு புகார் வந்து கொடுத்தது இன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப பெரிய மன உளைச்சல். எங்கள் திருமண நாள் அன்னைக்கு வந்து இப்படி ஒரு இடியை வந்து எங்கள் தலையில் போட்டிருக்கவே கூடாது அவங்க. அதுக்கு நான் அதை கரெக்டாக விசாரித்து கரெக்டாக நடவடிக்கை எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த இதுவும் பண்ணி என் ஹஸ்பண்ட் பேரை வந்து ரொம்ப இது ஸ்பாயில் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுதல்.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது மேடம்? எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
ஃபோன் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் அந்த மாதிரியெல்லாம் யார்கிட்டையும் பேச மாட்டார். அப்போ ஃபோன் பேசுகிறப்போ என்ன யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதாச்சும் எடுத்து டயல் பண்ணுறப்போ இந்த பொண்ணு பேசுனாங்க. அப்படி தான் நான் உடனே ஏன்ப்பா இப்படி செய்கிறீங்க, உங்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல அப்படின்னு நான் கண்டித்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை எவ்வளவோ கெஞ்சியும் கேட்டிருக்கேன். நம்ம யாரையும் மிரட்டுற ஆளுங்க இல்லை. அதனால நான் வந்து சாஃப்டாகவே தான் பேசினேன். ஏன்னா நம்மளும் ஒரு பெண், அவங்களும் ஒரு பெண்ணுங்கிற முறையில் நம்ம முதல்ல பொறுமையாக சொல்லி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் ட்ரை பண்ணேன்.
இதுக்கு முன்னாடி
இப்போ இவங்க வந்து அதிகாரிகள் லெவலில் இருக்காங்க, உங்க ஹஸ்பண்ட் அவங்க வந்து கீழ் லெவலில் தான் இருக்காங்க. அப்படின்னா காவல்துறையே பாரபட்சமா, அதிகாரி பாரபட்சமா அவங்களுக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுக்க நினைக்கிறீங்களா?
சார், இது SEXUAL ஹராஸ்மெண்ட்டுங்கிறது அது அதிகாரி கீழ்நிலை இதெல்லாம் பார்க்க வேண்டாம் சார்.
இல்லை இப்போ சப்போர்ட்டுக்கு வந்து
SEXUAL ஹராஸ்மெண்ட்டுங்கிறது வேற. இது இப்போ டாப்பிக்கே வந்து மாற்றி விடுறாங்க. மியூச்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் கன்சர்னோட செய்யறது வேற, SEXUAL HARRASMENT வேறு.
அதான் இதை விசாரிக்கும் போதே தெரிஞ்சிருக்குல்ல.
இதுக்கு வந்து ஹையர் அஃபீஷியலாக இருக்கணும், லோவர் இவங்க இருக்கணுன்ட்டு இல்லை.
இப்போ காவல்துறை வந்து இதுக்கு இப்போ உங்க ஹஸ்பண்டோட மேலதான் ஒருத்தர் விசாரிச்சிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்ல, இது அவங்க விசாரிக்கும் போதே இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கலாம்.
நேற்று தானே சார் கம்ப்ளைண்ட்டு இது பண்ணியிருக்காங்க. எதுக்கு கம்ப்ளைண்ட்டு, என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு இன்னும் இப்போ வரைக்கும் எனக்கு யார் எப்படி எங்கே கொடுத்தாங்க எதுவுமே எனக்கு தெரியலையே சார். யாரை கேட்டாலுமே கரெக்டாக தரலையே.
ஆக்சுவலி என்ன கம்ப்ளைண்ட் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல.
இல்ல, ஒரே நாள்லயே விசாரிச்சு முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நியூஸ் இல்ல நியூஸ்ல வந்த இதை பொறுத்து தான் எங்களுக்கு தெரியுமே தவிர்த்து இப்ப வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு வரவே இல்லை.
ஒன்றுமே
இதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதாவது பண பரிமாற்றம் இருந்திருக்கா மேடம் உங்களுக்கு தெரிஞ்சு? இப்போ 25 கேட்குறாங்கன்னு சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி
கேஷாக கொடுத்துருக்கலாம் சார். எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியல.
அவர் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காரு சார், நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காரு, சாரி சுடிதார் கொடுத்துருக்காரு, கோல்டு ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு,
சாரி, சுடிதாரு, ஜுவல்லரி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் கொடுத்துருக்காங்க சார்.
இப்போ வந்து புகாரே நீங்க சொல்றது எப்படி பாத்தீங்கன்னா 25 லட்சம் கடந்த வாரம் தான் கேட்டிருக்கேன்னு சொல்றீங்க. ஒரு வாரத்திலேயே அறிக்கை பண்ணி சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு எப்படி செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் எங்களுக்குமே புரியல. இந்த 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 இன்டர்வியூ கூட இந்த ஒரு மீடியா இது கூட எதுக்குன்னா அதுதான் எங்களுக்கு புரியல. இது மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு அட் அ டைம் நள்ளிரவுல வந்து ஒரு சம்மன் சர்வ் பண்றாங்க, சஸ்பெண்ட்னு சொல்றாங்க. என்ன ஒரு அறிக்கையுமே எங்களுக்கு தெரியப்படுத்தல, என்ன புகார்னு எங்களுக்கு தெரியல. அதுக்காக தான் மக்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீடியா ப்ரெஸ் மீட்டு.
இதெல்லாம் ஒரு சாதாரண போலீஸை சஸ்பெண்ட் பண்றதுக்கு அவ்வளவு ஃபார்மாலிட்டி. ஒரு ஐபிஎஸ் எப்படி உடனே யாரெல்லாம் எப்படி மேடம் பண்ண முடியும்?
அதை தான் சார் நாங்களும் கேட்குறோம்.
அப்ப அவங்க பண்ண தப்புன்றீங்களா?
எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு சார். 7ஆம் தேதி இல்ல பல முறை அந்த பொண்ணு சார் கூட இருந்ததுக்கான சென்றதுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. அது வந்து இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கும் போது அவங்களே நிறைய தெரிஞ்சுப்பாங்க சார். நாங்கள் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா போலீஸே கண்டிப்பா சைபர் கிரைம்ல கொடுத்தா எல்லாமே தெரிஞ்சிட போகுது. ஸோ சிடிஆர் ரிப்போர்ட் இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு வந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்கு, பண பரிமாற்றம் இருக்கு, எல்லாமே இருக்கு சார்.
மேம் ஒரே ஒரு கொஸ்டின் மேம், ஒரே ஒரு
அவங்க எங்க மேடம் வேலை செய்யறாங்க? அவங்க எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க? இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு
அது சொல்ல முடியாதுல்ல.
சிஓ எங்க மேம்? அது நமக்கு சொல்ல முடியாதுல்ல.
சென்னையில் தான்ப்பா. வேறு
இல்ல மேடம், அவங்க ஒர்க் பண்றதுலேயே பண்றாங்களா இல்ல வெளியே என்ன பண்ணிட்டு?
இல்ல அங்கதான் இருக்காங்க.
அப்புறம் அவரு ஆபீஸை கூப்பிட்டா போய் தானே மேடம் ஆகணும். இப்போ ஒரு இல்ல ஒரு டியூட்டிக்கு கூப்பிடனா, ஒரு டியூட்டிக்கு கூப்பிடுற வண்டியில போதே ஆகணும் சார்.
இது தப்பான இது இல்லையா? புரியல. வண்டியில போறது வேற, ரூம்ல போறது வேற இல்ல சார்.
எந்த ரூம் என்ன காட்டுங்க ஃபுட்டேஜ் என்ன சொல்லுங்க.
இருக்கு சார், ஃபுட்டேஜ் இருக்கு சார். அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டதுக்கு சார். அதான் உண்மை. அப்படி ஒருத்தவங்க வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கூட பல முறை ஹோட்டல் ரூமில் போகிறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணமா இருக்க முடியும்? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. சாருக்கு ஒரு கேபின் இருக்கு. அப்படியே ஏதாவது பேசினா கூட நீ தனியா பேசணும்னா கூட அங்க உட்காந்து பேசலாம். உனக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டம் இருக்குது, இல்ல தனியா என்னை வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நீங்க உட்காந்து அங்க உட்காந்து பேசலாமே. அப்போ ஒரு கூப்பிட்டுருக்காருன்றது இருக்கட்டும் சார். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூப்பிடுறாங்க, நீங்க ஏன் போறீங்க? கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்களா? வா நீ என் கூட வந்து ஆகணும், உங்களை வல்லு கட்டாயமா கூட்டிட்டு போறாங்களா? நீங்க ஏன் ரூமுக்கு போனீங்க? எதுக்கு கூட்டு போனீங்க? இல்ல பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு நீங்க சின்ன குழந்தையா? எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு 37 38 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு நீங்க ரூமுக்கு போறீங்க? பல முறை ரூமுக்கு ஏன் போறீங்க அவர் கூட?
இதை மிரட்டி எனக்கு கொடுத்து போறாங்க.
சார் மிரட்டி போறவங்களா கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க.
இந்த கேட்கிறவங்க நிறைய இல்ல, ஜென்ஸுக்கே ஒரு POLICE வரதுக்கு அப்புறம் ஒரு கேபின் விட்டு ஓடுறாரு.
இல்ல சார் நான் கேக்குறேன், என்ன இல்ல இல்ல எனக்கு என்னன்னா சார் இதை வந்து
ஒரு லேடி சாதாரண POLICE ஒரு ஐபிஎஸ்
இல்ல, அந்த 25 லட்சம் ரூபாய் கேட்டதுக்கு என்ன ஆதாரம்?
இல்ல சார், இல்ல தயவு செஞ்சு இதை மக்கள் கிட்ட போய் தயவு செஞ்சு இதை காமிங்க, சொல்லுங்க.
மிரட்டினா நடக்காதா? அதான் கேட்கிறேன்.
என்னன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாரு அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு தைரியம் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு என்னை வந்து ரூமுக்கு கூப்பிடுறாருன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல அங்க சொல்லியிருக்கலாம்ல டிஜிபி கிட்ட, அதான் கேட்கிறேன்.
கிடையவே கிடையாது சார். என்னன்னு சார்?
இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லியிருக்கலாமான்னு கேட்கிறேன்.
என்னன்னு சார்?
அங்க அவங்க நடந்ததை விசாரணையில சொல்றாங்க, அவங்க ஆதாரம் கொடுத்துருக்கலாம், இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணாரு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறேன்.
சார்
இவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா எனக்கு கொடுத்துருப்பாங்கல்ல மேடம்.
சார் டார்ச்சர் பண்றதுனா எப்படி சார்? ஒரு SEXUAL டார்ச்சர்ன்றது வந்து உங்களுக்கு நான் சொல்லி இது பண்ண வேண்டிய கிடையாது சார்.
அப்புறம் கண்மூடித்தனமா எப்படி மேடம் ஒரு ஐபிஎஸ் மேல எடுப்பாங்க?
எங்களுக்கு இதுதான் ஆதங்கம். ஒரு கண்மூடித்தனமா IPS officer and he is from schedule caste ma'am, schedule caste sir is from schedule caste, please இதை சொல்லுங்க. அவர் வந்து ஷெட்யூல் காஸ்ட், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இது நடைமுறையில தான் இருக்காரு.
அப்ப ஜாதி ரீதியா அது வந்து பாகுபாடு காட்டி நடவடிக்கை எடுத்தாங்களா?
எனக்கு தெரியல சார், அது நீங்க தான் சார் சொல்லணும். ஒரு ஜாதி ரீதியா ஒரு காவல்துறையிலயும் இருக்கான்றதே எங்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியா ஒரே நாள் ஒரே நைட்ல வந்து இந்த அளவுக்கு பண்ணக்கூடியதுக்கான என்ன காரணம்?
அதிகாரிங்க வந்து தவறு நடவடிக்கை எடுத்தான்னு சொல்றீங்களா மேல் அதிகாரி?
இல்ல சார், அதிகாரிகளா எனக்கு தெரியல சார். அந்த அந்த பெண் வந்து எதுக்கு போய் பண்றாங்கன்னு தான் எங்களுக்கு தெரியல சார்.
சார், நம்ம பெண் என்னன்னு சொல்லிட்டோம் மேடம்.
பெண் சார் அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து POLICE ஆஃபீஸர் அவங்க பண்ணணும் நிறைய காரணம் இருந்திருக்கும் சார். வேற ஏதாவது காரணத்தை கூட பண்ணியிருப்பாங்க. ஒரு பொண்ணை வச்சுதான் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இது முழுக்க முழுக்க அந்த பெண்
இந்த விசாரணை நடத்தின அதிகாரிகள் அந்த POLICE தானே.
இருக்கட்டும் மேடம். இப்ப அதிகாரி தானே நடவடிக்கை எடுக்க. இப்ப நான் போயிட்டு யாருமே புகார் சொல்றேன், அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது யாரு மேடம்?
நடவடிக்கை எடுத்தாலும்
அப்போ வந்து அவர் எடுத்தவர் மேல தப்புன்றீங்களா தான் கேட்கிறேன்.
இல்ல சார், நான் எடுத்தவங்க மேல தப்புன்னு சொல்லல சார், இந்த பொண்ணு மேலதான் தப்புன்னு சொல்றேன். அந்த பொண்ணு
அந்த பொண்ணு எதெல்லாம் கொடுக்காம எப்படி எடுப்பாரு அதுதான் நான் கேட்கிறேன்.
சார் அது எங்களுக்கு தெரியலன்னு தான் சார் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அப்ப நீங்க அந்த பொண்ணு மட்டும் தான் சொல்றீங்க, அந்த நகையை ஆடிட்டு
எங்களுக்கு சார் எங்களுக்கு உண்டான அவகாசம் அவங்க தரவே இல்லை.
தரல
எங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்கு எங்க
உங்க தரப்ப கேட்கலன்றீங்க.
தரப்ப
தரப்பை கேட்கவே இல்லை. எங்களுக்குன்னு ஒரு அவகாசம், எங்களோட எக்ஸ்பிளனேஷனை கேட்கணும்ல, என்ன நடந்தது அப்படின்னு அந்த அந்த இதுவே எங்களுக்கு தரல.
அந்த 25 லட்சம் கேட்டதுக்கான எவிடன்ஸ்
அவங்க
சார், அது வந்து அவங்க கேட்டது போனது எல்லாமே இருக்கு சார். கேட்டதுக்கான என்னன்னா வாய் மூலியமா தான் கேட்டிருக்காங்க, அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. பட் இவர் வந்து பல முறை வந்து அந்த டிக்கெட்ஸ் வாங்கி கொடுக்கறது, கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, ஜுவல்ஸ் ஜிம்கி வாங்கி கொடுத்துருக்காரு, மோதிரம் வாங்கி கொடுத்துருக்காரு, நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த பரிமாற்றமும் நிறைய ஆயிருக்கு. அண்ட் அடிக்கடி வந்து 5, 10 அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அது உண்மை. ஒரு 5000 கொடுங்க சார், 10,000 கொடுங்க சார், எனக்கு யாருமே கிடையாது அப்படின்ட்டு.
அது ஏதாவது ஜிபே அக்கௌண்ட்ல ஏதாவது டிரான்சாக்ஷன் ஆயிருக்கா?
இல்லை சார், காசாக தான் கொடுத்துருக்காரு, கேஷாக தான் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இவங்க வீடு கட்டுறதுக்கு அதுக்கான ஒரு ப்ரூஃப் எங்கள்கிட்ட இருக்கு சார். வீடு கட்டுறதுக்கு வந்து காசு கேட்குறாங்க. காசு கேட்கும் போது ஈஸ்ட் TAMBARAMல இருக்க ஒரு இன்டீரியர் டிசைனர் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி பேசியிருக்காங்க. அந்த இது எங்கள்கிட்ட இருக்கு.
இல்ல, அது ஹெல்ப்பா கேட்டு கூட பண்ணிருக்கலாம். நீங்க சொல்றீங்கன்னா 25 லட்சம் கேட்டாங்க, அதனாலதான் கொடுக்கலனாலதான் அந்த பொய் புகாரே கொடுத்துருக்கான்னு சொல்றீங்க. அந்த 25 லட்சம் கேட்டதுக்கான எவிடன்ஸ்
அந்த எவிடன்ஸ் இல்லை சார். பட் எங்கள்கிட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு சார்.
என்ன செய்யுங்க?
அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு 7ஆம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை சார் கூட தான் ரூம்ல போயிருக்காங்க. போயிட்டு வந்துட்டு அங்கே அன்னைக்கு தான், ஏன்னா எங்களுக்கு கொடுத்த தரப்பு தகவல் அதை வச்சு தான் நானும் பேசுகிறேன். ஏன்னா எனக்கு கொடுத்த தகவல் படி, ஏன்னா என் கட்சிக்காரங்களை என்ன பண்ணாங்கன்னு நான் கேட்கணும் இல்லையா சார்?
ரூம்னா எங்க மேடம்?
நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல எந்த இடத்துல, எந்த hotel?
ஹோட்டல் சார்,
T Nagar.
T Nagar sir, T Nagar ஹோட்டலில். அந்த பேர் நாங்கள் 3G ஹோட்டலா மேம்?
ஸ்ரீநகர்ல எங்க மேடம்?
3G star ஹோட்டலா?
பேர்
நான் எழுதி வச்சிருக்கேன் சார், நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா?
எத்தனை மணிக்கு மேடம் அவர் கூட்டு போனாங்க?
இல்ல நீங்க சொல்றீங்க லைவ்ல போய் நீங்க கரெக்டா சொல்லணும்ல, நீங்க பாக்குறேன் எழுதி வச்சுக்கிறேன்றீங்களா?
இதை வந்து நான் இப்போ கொடுக்குறேன். இது வந்து கடந்த 7ஆம் தேதி, இதுல டேட் இதாக இருக்கு பாருங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இது. கடந்த 7ஆம் தேதி ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க பாருங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் வரும் அவங்கள.
ஆமா
மேடம் உங்களுக்கு எந்த பொண்ணு தெரியுமா மேடம்? இந்த பொண்ணு கன்ஃபார்மா மேடம்?
ஆமா ஆமா.
இல்ல அவங்க கேட்க இந்த பொண்ணு மேடம் கன்ஃபார்மா மேடம்?
தெரியும் தெரியும்.
அது இந்த மரம் ஃபுட்டேஜ்ல ஒரு பொண்ணு தானே, அதுதான் கேட்கறேன்.
ஆமாம் ஆமாம். அதனால தான் நீங்கள் அதை எடுத்து போட வேண்டாம். அப்புறம் அது நீங்களா இல்லை இருந்தாலும் அப்புறம் ஜூம் பண்ணி
அது ஒன்றும் தெரியல, மூஞ்சே தெரியல மேடம். அது ஒன்றும் தெரியல. ஏன்னா மீட்டிங் கூட போயிட்டு வந்து நம்ம சொல்றேன்.
லாட்ஜில் வச்சு மீட்டிங்.
அது முன்னாடி வேற கூட இருந்திருக்கலாம்.
இல்ல, அது மாஸ்க் பண்ணி கூட போட்டுருக்கலாம்.
நீங்க எவ்வளோ நேரம் ஃபுட்டேஜ் காட்ட மாட்டீங்க, கொஞ்சம் நேரம் காட்டுறீங்க. எத்தனை
இல்ல, மாஸ்க் பண்ணி
அது
மணிக்கு உள்ள எத்தனை மணிக்கு
போட்டுக்கலாம் மேடம்.
இல்லை, அது எவிடன்ஸாக இருக்குது.
வராரு எங்களுக்கு கொடுங்க சார் மேடம்.
அதுவும் இல்லாமல்
இல்ல அது
எத்தனை மணிக்கு வரா எத்தனை மணிக்கு
நீங்கள் கண்டிப்பாக
வந்து கமிட்டியில கொடுத்துருவோம் சார்.
சொல்றதுக்காக சொல்றேன் மேடம், செய்தி போடுறதுக்காக.
இதை மீடியால கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா அவங்க பெண் வந்து காவல், ஒரு காவலர் பெண்மணி, அவங்களோட இதை வந்து ரெப்புடேஷன் வந்து டேமேஜ் பண்ற மாதிரி ஆகக்கூடாது. அண்ட் எஸ் சார், இன்னொரு முக்கியமான இது, இதை
தவறான குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க.
ஃபேஸ் ஷோ பண்ணக்கூடாதுன்னு.
எங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க வழக்கறிஞரையா நான் பேசினேன் அவங்கள்ட்ட. இந்த மாதிரி ஒரு புகார் வந்திருக்குன்னு சொன்ன உடனே அவங்க பெண் காவலோட வழக்கறிஞர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசுறேன். சார், இந்த மாதிரி மேடம் சாரோட ஒய்ஃப் வந்து வாண்ட்ஸ் டு நோ, ஏன்னா வந்து காவலர் சைட்ல POLICE டிபார்ட்மெண்ட் இருந்து we didn't get any information. நீங்க கேட்குற இப்ப நீங்க கேட்குறீங்கல்ல, ஏன் எங்களால வந்து எந்த ஆன்சரும் எங்களால கொடுக்க முடியலன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதனால என்ன பண்றோம், அந்த வழக்கறிஞருக்கு கால் பண்ணி நம்ம கேட்குறோம், சார் என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? ஏன்னா அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட், நம்ம நீங்க காவலன்றது கிடையாது, அவங்க ஹஸ்பண்ட் மூலையில அவங்க கேட்கறாங்க, என்ன ஆச்சு சார், என்ன அவங்க இது அப்படி துன்புறுத்திருக்காங்கன்னு கேட்கும் போது அந்த வழக்கறிஞர் வந்து நீங்க எதுவுமே நான் உங்களுக்கு காப்பீஸ் கொடுக்க மாட்டேன், கோர்ட்ல வந்த அப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. நான் திரும்ப கால் பண்ணி சார் இல்லை சார், நான் திரும்ப இல்லை சார்னு சொல்ல வரும்போது இதுக்கப்புறம் நீங்க கால் பண்ணீங்கன்னா வந்து வேற விதமா ஆயிடும்.
யார் சொல்றது?
ஆப்போசிட் அட்வொகேட் சொன்னார், வேற விதமா வந்து ஆயிடும், அவர் யாருன்னு கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு அவங்க பேசினாங்க.
இப்போ பாதிக்கப்பட்டது நம்ம சைடு, நீங்க சொல்றது பார்த்தா மேடம் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அந்த பொண்ணை சேஃப்டி பண்றதே பாக்குறீங்க, அதுதான் கேட்கறேன்.
யாரு சேஃப்டி பண்றது சார்?
அந்த பொண்ணை காட்ட வேணான்றீங்க, ஃபுட்டேஜே காட்டுறீங்க.
சார் அது வந்து சட்ட ரீதியா தப்பு சார், அது எப்படி பண்ண முடியும்?
ஏன் மேடம் சட்ட தப்பு?
நீங்க எப்படி அதை வந்து நீங்க ஒரு SEXUAL
இல்ல மேம், mask
ஏன் மேடம் சட்ட தப்பு?
HARRASMENT
அந்த பொண்ணு தப்பு பண்ணிச்சு பொய் சொல்றதுன்றீங்க, அப்புறம் ஏன் மேடம் சட்டப்படி தப்பு?
பண்ணி தான் போடுவாங்க அது.
அந்த பொண்ணு பொய் புகார் கொடுக்கு.
சார் நீங்க ஃபேஸ் காமிக்க கூடாதுன்னு சொல்றேன், சிசிடிவி காமிக்க கூடாதுன்னு நான் காமிச்சிருக்க மாட்டேன்ல.
அது 18 வயசு கீழே இருந்தா பிரச்சனை இல்லை மேடம்.
இப்போ நீங்க நான் சிசிடிவி வேண்டாம்னு சொன்னா நான் காமிச்சிருக்க மாட்டேனே. இப்போ நான் ஏன் இது
சரி, நான் போடல. 18 வயசு கீழே இருந்தா காட்ட தேவை. அந்த பொண்ணுக்கு 20 வயசு இருக்குமா?
பட் இன்னும் இப்போ வரைக்கும் வந்து பெண் காவலர்னு தானே சொல்றாங்க நியூஸ்ல. நீங்க ஏன் நேம் சொல்லல? உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஏன் நேம் சொல்லல?
எங்களுக்கு என்ன தெரியல, இப்ப எடுத்துருவோம்.
இந்நேரம் இது எல்லாருக்கும் தெரியும் சார்,
இல்லை, பொதுவாக
இல்ல பேச ஐடென்டிபிகேஷன் பண்றது நீங்க தானே மேம்?
எல்லாருக்குமே தெரியும். ம்
ஐடென்டிபிகேஷன் உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு தெரியாது இல்லையா?
இப்போ ரெண்டு பொண்ணுன்னு சொல்றாங்க மேடம், எந்த பொண்ணு எங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல சார், எங்களுக்கு வந்து இது என்னன்னா உண்மை தெரியணுன்றதை தவிர்த்து அவங்களை அசிங்கப்படுத்தணுன்றது எங்க நோக்கம் கிடையாது. அது மட்டும் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்கள வந்து ஏன்னா இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
உங்களுடைய கிளியர் குற்றச்சாட்டு அவங்க இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க, பிளஸ் அவங்க இந்த காசு கேட்கறாங்க, நாங்க கொடுக்கலங்கிறதுனால இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கிறது உங்களுடைய குற்றச்சாட்டு.
ஆமா ஆமா, எங்களுக்கு என்ன எந்த புகார் கொடுத்திருக்காங்க, எந்த விதமான புகார்ன்ற இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியல.
இதை தீவிர விசாரிக்கணும்னு சொல்றீங்க.
ஆனால் அந்த சஸ்பென்ஷன் ஆர்டரில் SEXUAL HARRASMENTனு போட்டிருந்தது. அதுக்கு வேண்டி தான் நாங்கள் இப்போ பேசுகிறோம்.
அந்த ஒரு இதுக்காக மட்டும்தான் நாங்க பேசுறோம். SEXUAL HARRASMENT போட்டிருக்காங்க, அது SEXUAL HARRASMENTல வராது. ஏன்னா அந்த பொண்ணோட கன்சர்ன்ல தான் நடந்திருக்கு. They both were in relationship and இவங்களே வந்து மேடம் பல முறை அவங்கள வந்து கெஞ்சி இருக்காங்க, கண்டிச்சு கூட கிடையாது, கெஞ்சி இருக்காங்க. அம்மா எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ஒரு பையன் இருக்கான், ஐயே அவங்க வந்து ஒரு படிச்சு முடிச்சுட்டான், கல்யாணம் ஆகுற பையன் இருக்கான், தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க, என் குடும்பத்துக்குள்ள வராதீங்க அப்படின்னு கெஞ்சி இருக்காங்க. சார் கிட்டயும் கெஞ்சி இருக்காங்க. அதை ஒரு இது நடந்து ஒரு 3 மாசம் இருக்கும் சார். 3 மாசத்துக்குள்ள இப்போ அந்த வந்து அந்த வீடு இதுவுமே வந்து யார் சொன்னதுன்னா அந்த இன்டீரியர் டிசைன் நான் சொல்ல இல்லைங்களா, யாரோ ஹெல்ப், அப்போ அவங்க கிட்டயும் வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
சரிங்க மேம்.
இப்ப இந்த சம்பந்தமான வழக்கு நம்ம கேட்டீங்க, அவங்க என்ன சொல்றாங்க?
இப்போ
என்ன சார்?
இந்த வழக்கு சம்பந்தமாக என்ன சொல்றாங்க காவல்துறை மேலதிகாரி?
சார் இப்ப வரைக்கும் எதுவுமே சொல்லல. அதுதான்
இப்ப சாருடைய மனநிலை என்ன மேம் இருக்கு, என்ன சொல்றாரு சார்.
உங்களுக்கே தெரியும் என்ன மனநிலையில இருப்பாங்கன்ட்டு.
அவரு சுக்குநூறா உடைஞ்சிருக்கார்.
ஒரு
இப்போ ஒரு ஐபிஎஸ் குடும்பத்து மேல ஒரு வழக்கு போடுறாங்க. அவங்க ஐபிஎஸ் குடும்பம் கேட்டாலே POLICE சொல்ல மாட்டாங்க. சாதாரண மக்களுக்கு நிலைமை எப்படி இருக்கும் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. ஒரு ஐபிஎஸ் குடும்பம் இல்லை, இப்ப நீங்க ஒரு ஐபிஎஸ் குடும்பம் இருங்க, அவங்க வந்து என்ன வழக்குன்னு கேட்கறியா ஒழிய, அப்போ வந்து
நீங்க தான் கேட்கணும். நீங்க தான் எங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணுங்கிறக்கு வேண்டிதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
சார் அது அது சார் அப்படி கிடையாது சார்.
சாதாரண மக்களோட நிலைமை எப்படி இருக்கும் காவல் நிலையத்துல?
ஒரு சாதாரண மக்கள் கேக்குறதுன்னா என்ன புகாருன்னு ஒண்ணு இருக்கு. என்ன புகாரு, என்ன கேக்குறாங்கன்றது ஒண்ணு இருக்கு. இப்ப ஒரு சென்சிட்டிவ் மேட்டர்ல ஒரு SEXUAL ஹராஸ்மெண்ட்ங்கிற போது காவல் அதிகாரிகள் வந்து அதை வந்து ஒரு விதமானதான் டீல் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. பெண் பெயரோ இல்ல பெண்ணோட புகைப்படமோ வந்து எதுவுமே வெளிப்படையா கொடுக்க மாட்டாங்க. மேபி அது கூட ரீசனா இருக்கலாம். பட் எங்களுக்கு என்னன்னா நம்ம தரப்புல வந்து கேட்காமலே ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவாங்களோங்கிற ஒரு பயம் வந்துருச்சு எங்களுக்கு. ஏன்னா காலையில வந்து நள்ளிரவுல சஸ்பென்ஷன், காலையில நியூஸ் பிளாஷ் ஆகுது. அண்ட் இப்போ வந்து வேற நிறைய பொலிட்டீஷியன்ஸ் நிறைய இது கொடுக்குறாங்க.
நிறைய தவறான செய்திகள் நிறைய பரப்புறாங்கப்பா. கண்ணு காது மூக்கு வச்ச மாதிரி இஷ்டத்துக்கு சொல்றாங்க. அதனாலதான் தாங்க முடியாம தான் இந்த நைட்டு டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் உங்களை எல்லாம் கூப்பிட்டது.
ஓகே மேம். நீங்க அவங்க இதுக்கு முன்னாடி கிஃப்ட் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததா சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா இல்லை எப்படி? அது எதன் அடிப்படையில் நம்ம சொல்றது?
அவரு அவங்களுக்கு கொடுத்ததா சொல்றாங்கல்லப்பா, அதை வச்சுதான்.
சார் சொல்றாங்க.
அவங்க சார் சொல்றாங்க.
ஆமா,
ஆமா,
இது மாதிரி சம்பளம் சார் விளக்கம் கொடுப்பாரா மீடியா கிட்ட? கொடுப்பாரா?
அது டைம் வரப்ப கொடுப்பாரு.
இப்ப அரசுக்கு இல்ல டிஜிபிக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு நியாயமான தீர்ப்பு வேணும். ஏன்னா இது SEXUAL ஹராஸ்மெண்ட்டுன்னு வேற மாதிரி லைன்ல கொண்டு போய் வேற மாதிரி பழிவாங்கும் செயல்ல போய் இதை நிறுத்தக்கூடாது. ஒரு நேர்மையான ஒரு சின்சியரா உழைக்கிற ஆஃபீஸர் 24 மணி நேரம் வருஷத்துல 11 நாள் 12 நாள் லீவ் இருக்கிறது கூட ஒரு தடவை கூட அவர் எடுத்துக்கிட்டதே இல்லை. அப்படி வேலை செய்வார். நீங்க அவருக்கு கீழே சபார்டினேட்ஸ் யாரை வேணா நீங்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த நியூஸை நீங்க போடுங்க. நீங்க ரெஃபர் பண்ணி பாருங்க அவர் எப்படி வேலை செய்வாரு, கீழே இருக்கிறவங்களை எப்படி நடத்துவாரு, எப்படி எவ்வளவு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நியாயமா போடுங்கன்னு தான் எங்க கோரிக்கை. அவசரப்பட்டு சும்மா SEXUAL ஹராஸ்மெண்ட்னு பேரை கெடுக்கிறது ஈஸிப்பா. ஆனா அந்த பேரை தக்க வச்சு சம்பாதிச்சு கொண்டு வர்றது எவ்வளவு கஷ்டம். எங்களோட 25 வருஷம் உழைப்ப டம்மான்னு தூக்கி போட்டு உடைக்கிறீங்க, அது தப்புன்னு தான் நான் சொல்றேன்.
யாரு உடைக்கிறது?
SEXUAL ஹராஸ்மெண்ட்டுங்கிற அந்த வேர்டை போட்டுட்டு
அது யார் மேடம் கொடுக்கறது? இந்த மாதிரி மீடியாக்கு யார் சொல்றாங்க?
மீடியாவுக்கு நீங்க மீடியால ஒவ்வொரு விஷயம் சொல்றீங்கப்பா.
இல்ல யார் ஹஸ்பண்ட் இது மாதிரி பிரச்சனை யார் சொன்னது எங்களுக்கு?
தெரியல உங்களுக்கு யார் சொன்னாங்கப்பா.
உங்க காவல் உயர் அவங்க தான் சொல்லியிருப்பாங்க உயர் அதிகாரிகள். எங்களுக்கு எப்படி நாங்க சும்மா போடுவோமா?
அதனாலதான் நான் இப்ப சொல்றேன்.
அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, அவங்க என்ன
இல்ல அதனாலதான் நான் இப்ப சொல்றேன், அந்த SEXUAL ஹராஸ்மெண்ட்டுங்கிற ஆங்கிள் நீங்க தயவு செஞ்சு போகாதீங்க. இது தவறான ஆங்கிள் போய் பழி வாங்கப்படுறோம் நாங்க. எங்களுக்கு நியாயமான கோரிக்கை கொடுங்க. என் ஹஸ்பண்டு ஒன்று அவங்களும் மியூச்சுவல் கன்சர்ன்ல அவங்க இருந்தாங்கங்கிறப்போ அதுல SEXUAL ஹராஸ்மெண்ட்டை கொண்டு வந்து உள்ள புகுத்தாதீங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணமா போயிடும் நிறைய பேருக்கு. நிறைய பேர் இதை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இதே மாதிரி பழிவாங்கும் செயல ஆண்களை போட்டு பாடாப்படுத்துறாங்க. அப்படி ஒரு இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிட்டு தான் நான் இன்னைக்கு இது சொல்றேன் உங்க முன்னாடி ஒரு கோரிக்கையா.
உண்மையிலேயே இவ புகார் கொடுக்கணும்னா இவங்க தான் புகார் கொடுக்கணும். என் வாழ்க்கை இப்படி இருக்கு என்ன மாதிரி. அது வந்து ஒரு ஃபேமிலி, இது
4 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க.
அது கொடுத்துருக்கணும், அவங்க விட்டுட்டாங்க.
ஏன்?
ஏன்பா எனக்கு என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தை, அதனால தானப்பா.
உங்க தாராள மனசை விட்டுட்டீங்க.
உங்க நேம் மேடம்?
கட் பண்ணலாம்.
என் பேர் அனுராதா மகேஷ்குமார்.